தங்கப்பிள்ளையே, இன்று உன் அப்பன் பயங்கரமான கோபத்தோடு உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். ஒரு மிகப்பெரிய தவறு ஒன்று நடக்கப் போகின்றது. நான் உடனே இவரின் இல்லத்திற்கு செல்ல வேண்டும் என்று அங்கே செல்வதோடு மட்டுமல்லாமல் அங்கு இருக்கின்றவர்கள் உனக்கு செய்ய நினைக்கின்ற விஷயத்தையும் நான் முறியடிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய துரோகத்தையும் பாவத்தையும் செய்துவிட்டு அங்கே ஒன்றும் தெரியாதது போல நடந்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு தக்க பாடத்தை புகத்த வேண்டிய தருணம் இப்போது வந்துவிட்டது. இனிமேலும் இவர்களுக்கு அழிவு காலத்தை நான் கொடுக்கவில்லை என்றால் இவர்கள் இன்னும் உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக நினைத்து விடுவார்கள். என் தங்க பிள்ளையே, மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் எந்த தவறை உனக்கு செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? உன் இல்லத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னவென்று உனக்கு தெரியுமா? நான் சொல்லும் போதே நிச்சயமாக என் குழந்தை நீ அதனை என்னவென்று தெரிந்து கொள்வாய் அல்லவா? உன் அப்பன் கருப்பண்ணசாமி ஒரு விஷயத்தை இன்று நடத்த நினைக்கும் போது அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக இருப்பவர்கள் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாவத்தை சார்ந்ததல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இவர்கள் உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இது இந்த ஒரு தவறு உன் இல்லத்தில் நடக்க வேண்டும் என்று சொல்லிதான் இவர்கள் இப்போது கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள், சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். யாரிடம் தப்பினாலும் இந்த கருப்பனிடத்தில் இவர்களால் தப்ப முடியாதல்லவா? இவர்களுக்கு அழிவு காலத்தை நான் ஆரம்பித்து கொடுக்கத்தானே இப்போது நான் வேண்டுமென்று, இல்லை என்றால் மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் இவர்கள்தான் சீரழித்து போய் நிற்பார்கள். அதை தவிர அவர்கள் அங்கே நன்றாகத்தான் சுற்றி திரிவார்கள். என் தங்க பிள்ளையே, ஓரிடத்திலிருந்து நமக்கு கஷ்டங்கள் வருகிறது, ஓரிடத்திலிருந்து நமக்கு பிரச்சனைகளும் துன்பங்களும் வருகிறது. அப்படி என்றால் அந்த இடத்திலிருந்து முதலில் நீ விலகி நிற்பதுதான் நல்லது. கருப்பா எங்கிருந்து வருகிறது என்றுதானே எனக்கு தெரியவில்லை, அது தெரிந்தால் நான் ஒதுங்கி நிற்க மாட்டேனா என்று என் பிள்ளை நீ சொல்கின்றாயல்லவா? என் தங்கமே, இந்த விஷயத்தை உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். இந்த விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்னென்று தெரிந்திருக்க வேண்டும். இந்த விஷயம் உனக்கு புரிந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்திருந்தால் உன்னை ஆட்டி படைத்திருந்த பிரச்சனைகள் என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விட்டதல்லவா?
உன்னை சுற்றி வந்த பிரச்சனைகள் எல்லாமே உன் கண்களுக்கு தெரியாமல் மறைந்து விட்டது. என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ மறந்து விட்டாய் அல்லவா? இனிமேலாவது உன் வாழ்க்கையின் மீது சற்று கவனமாக, அதிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் வேண்டுமென்றே உன்னை பதம் பார்க்க நினைக்கிறார்கள். அதை கண்டு அவர்கள் சந்தோஷம் அடைகிறார்கள். நீ படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு மட்டுமே அவர்களின் வாழ்க்கையில் மிக பெரிய நிம்மதியாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட விஷயங்களை செய்த இவர்களுக்கு எக்காரணம் கொண்டும் என் குழந்தை நீ விட்டுவிடக் கூடாது. எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையை நீ இனிமேலும் அனுமதிக்க கூடாது. இவர்களுக்கு கொடுத்த இந்த வாழ்க்கை இடமெல்லாம் போதும். இவர்களின் அழிவு காலத்தை நான் தொடங்கி வைக்கின்ற இந்த நேரம் தேவையில்லாத மன்னிப்பை வணங்குகிறேன். அல்லது இவர்களுக்கு பாவம் என்று சொல்கின்ற வார்த்தைகளோ இந்த கருப்பன் முன்னிலையில் இருக்கக்கூடாது. என் பிள்ளையே, தவறு செய்கின்றவன் யாராக இருந்தாலும் அவன் தண்டனைக்குரியவன். தெய்வத்தின் பெயரை சொல்லி பல தவறுகள் இங்கு நடக்கின்றது. தான் தான் தெய்வம் என்று சொல்லி மற்றவரின் மனதை பல கஷ்டங்கள் கொடுத்திருக்கவர்களுக்கும் இங்கு உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கிறார்கள். தெய்வம் எப்போதும் அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைப்பது கிடையாது. அடுத்தவரின் வாழ்க்கை எப்போதும் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி அவர்களை கண்ணீர் சிந்த வைப்பதும் கிடையாது. இல்லாத பொல்லாத எல்லாம் சொல்லி இவர்களை வருத்த வைப்பதும் கிடையாது. உண்மை என்னவோ அதை மட்டுமே தெய்வம் எடுத்து சொல்லும். அது மட்டுமல்ல என் பிள்ளையே, தெய்வத்திற்கு மட்டும்தான் தனக்கு வேண்டியவர்கள் யார், தனக்கு வேண்டாதவர்கள் யார் என்ற பாகுபாடு கிடையாது. அத்தனை பேரும் தன்னுடைய குழந்தைகள் என்று அர்த்தமாகும். ஆனால் என் பிள்ளை, இங்கு இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியுமா? சாமி வந்து ஆடுவது போல ஆடிவிட்டு தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல குறியும் தனக்கு வேண்டாதவர்களுக்கு கெட்ட குறியும் அவர்கள் ஏதாவது வம்பில் இழுத்து விடுவது போன்று அதை செய், அது இதையும் செய் என்று சொல்வதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் ஒரு விஷயம் என்னவென்றால், சாமி வந்து ஆடுகின்றவர்களுக்கு ஒருபோதுமே தன் முன்னால் நிற்பது யார் என்று தெரியாது. எல்லோரையும் தன்னுடைய பிள்ளைகளாகத்தான் உணர்வார்கள். அதுபோலதான் அவர்களை தொடும்போதும் அவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் என்னவென்று தெரிந்து கொள்வார்களே தவிர, ஒருபோதும் ஒருவரின் முகத்தை பார்த்து இவர் நேற்று இந்த பிரச்சனையில் இருந்தார், அந்த பிரச்சனையில் இருந்தார், இவர்களுக்கு வாழ்க்கையில் இது இருக்கிறது, அது இருக்கிறது என்று கதையும் நினைத்து நினைத்து அவர்கள் குறி சொல்ல கொண்டிருப்பார்கள்.
அதனால் இதுவெல்லாம் உண்மையல்ல. தெய்வத்தின் வேடம் போட்டு உன்னை அதனை செய் இதனை செய் என்று யாரும் சொல்கிறார்கள் என்றால் ஒருபோதும் அதை என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ளக் கூடாது. உன்னுடைய வசதிக்கு தகுந்தாற்போல் உன்னை செய்ய வேண்டும் மட்டும்தான் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? தெய்வம் எப்போதும் உன்னால் எதை செய்ய முடியுமோ அதை பற்றி மட்டும்தான் உன்னிடத்தில் செய்ய சொல்வார்கள். உன்னால் முடியாத காரியம் என்று தெரிந்த பிறகும் உன்னை வேதனைப்படுத்த இவர்கள் ஒருபோதும் நினைப்பது கிடையாது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களுமே தொடர்ச்சியாக இல்லை. அப்படி என்றால் இப்போது சில காலமாகத்தான் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது. உன்னை சுற்றி வருகின்றவர்கள் உனக்கு இந்த ஒரு வாழ்க்கையில் வேதனைகளை கொடுக்கின்றார்கள் என்று இவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து திட்டம் தீட்டி தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட உன்னை அந்த தெய்வத்தின் பெயராலே அழித்து விடலாம் என்று நினைத்து விட்டார்கள். தெய்வம் இதை செய்து விட்டது என்று சொல்லி ஒரே வார்த்தையில் முடித்து கொள்ளலாம் அல்லவா? இது போன்ற காரியத்தை தான் இவர்கள் இத்தனை நாளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இத்தனை நன்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் என்னவென்று இந்த வாழ்க்கையில் உனக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். வேண்டுமென்றே நிச்சயமாக உணர்த்த வேண்டும். கருப்பன் இருக்கும்போது இது போன்று தன்னை தானே அவர்கள் தெய்வம் என்று சொல்லிக்கொண்டும் நாம் நல்லது செய்வேன் என்று சொல்லியும் அல்லது தெய்வம் உனக்கு கெடுதலை உருவாக்கி விடுவேன், உன்னை அழித்து விடுவேன் என்று சொல்வதும் தரமற்ற செயல் அல்லவா? இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பண்ண சாமி உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த தருணம் கெடுதலை உருவாக்கி விடுவேன் என்று இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பன் உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த தருணம் இது போன்றவெல்லாம் என் பிள்ளையின் மனதை காயப்படுத்தியவர்களை ஒருபோதும் நீ எப்போதும் விட்டு விடக்கூடாதல்லவா? இவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டாக வேண்டும். தெய்வத்தின் பெயரை சொல்லி ஏமாற்றுவர்களுக்கு அழிவு காலம் நிச்சயமாக உண்டு. வெகு விரைவில் எல்லாம் முடிந்த பிறகு நீயே சிந்தித்து பார்ப்பாய், கருப்பன் அன்று நமக்கு இந்த வார்த்தைகளை சொன்னாரே என்று, என் பிள்ளை சாமி வந்து ஆடுபவர்களின் இந்த வார்த்தைகளை சொன்னாரே என்று, குடும்பம் எத்தனை பேரின் குடும்பம் இப்போது எப்படியெல்லாம் இருக்கிறது என்று சற்று கவனித்து பார். கருப்பன் சொல்கின்ற வார்த்தைக்கான அர்த்தம் என்னவென்று உனக்கு புரியும். தெய்வத்தை உடலில் தாங்குவதற்கு ஒரு மன வலிமை வேண்டும் அல்லவா? தெய்வத்தை உடலில் தாங்குவதற்கு ஒரு மிகப்பெரிய சக்தி வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் தெய்வம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போலதான் நாம் நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
தெய்வத்தை உடலில் தங்க வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மட்டும் போதுமா? அதற்கு ஏற்றார் போல நாமும் உண்மையாக இருக்க வேண்டும். இதனால் பேரும் புகழும் என் பிள்ளை உனக்கு கிடைக்க வேண்டும். அடுத்தவர்கள் தம்மை பார்த்து பயப்படுவார்கள் என்று சொல்லி இது போன்ற செயல்களை யாருமே செய்யக்கூடாது. நாளை அது அவர்களுக்கே வினையாக சென்று முடியும். இப்படியாக உனக்கு மற்றவர்களுக்கும் மனதிற்குள் கஷ்டப்படும்படி விஷயங்களை சொல்லி உன்னை தாம் எதற்காக இன்று கோவிலுக்கு சென்றோம், எதற்காக நாம் தெய்வத்திடம் வாக்கு கேட்டோம் என்று நினைத்து வருத்தப்பட வைக்கின்ற ஒரு நிலை உனக்கு உருவாக்க பயங்கரமான திட்டத்தை தீட்டி உன் வாழ்க்கையில் அதை செயல்படுத்த நினைத்த காரியத்தையும் இவர்களை தான் இந்த கருப்பன் உனக்கு அடையாளம் காட்டிக் கொடுக்கின்றேன். தெய்வம் ஒருபோதும் உன்னை சங்கடப்படுத்துவதும், அதிலும் குறிப்பாக உன்னுடைய குலதெய்வத்தின் சன்னிதானத்தில் நின்று யாரும் உன் மனது நோகும்படும்படி எதையாவது சொல்லிக் கொண்டிருந்தால் என்றால் அவர்களுக்கு ஒருபோதும் நீ வருத்தப்படாதே. உன் தெய்வம் இவர்களுக்கு நின்று கேள்வி கேட்கும். உன் குலதெய்வம் நான் நாள் இல்லை, ஒரு நாள் இதற்கான தண்டனை அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். பயபக்தி என்பது எல்லோருக்கும் வேண்டும். தெய்வத்தை விளையாட்டு பொருளாக நினைக்க கூடாதல்லவா? நீ நினைத்தால் உனக்கு தெய்வம் வந்துவிடும் என்றால் உண்மையாகவே அவர்கள் தெய்வத்தை மனதார நினைத்து அவர்களை எப்போதும் தன் உயிராக மதித்து எந்த ஒரு நேரத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு பாவத்தையும் யாருக்கும் செய்யாமல், யார் மனது நோகும்படிபடி பேசாமல், யாருடைய கண்ணீருக்கும் காரணமாகாமல் அடுத்தவர்களுக்கு நல்லதை மட்டும் நினைத்து தனக்கு இல்லை என்றால் கூட அதை இன்னொருவருக்கு கொடுத்து இப்படி அவர்களுக்கு பல நன்மைகளை செய்து கொண்டிருப்பவர்களை எல்லாம் என்ன சொல்ல முடியும்? நான் ஒரு விஷயத்தை உனக்கு இப்போது சொல்கின்றேன். என் பிள்ளை, நீ தெளிவாக புரிந்து கொள். உன் மனது நோகும்படி தெய்வம் உனக்கு ஒரு குறி சொல்லிவிட்டது என்றால் உடனே இந்த குறி சொன்னவர்கள் யார் என்று நீ யோசித்து பார்க்க வேண்டும். இவர்கள் எல்லாம் எந்த அளவிற்கு மற்றவர்கள் வாழ்க்கை நல்லதை செய்திருக்கிறார்கள் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தன்னை யாரெனும் சொல்லிவிட்டார்கள் என்றால் அவர்களை பழி வாங்குகின்ற வரையிலும் ஓய்ந்து விடாத மனிதர்கள் அடுத்தவரின் வாழ்க்கையில் நல்லது நடந்தால் அதை பார்த்து பார்த்து பொறாமைப்படுகின்ற மனிதர்கள் இன்னொருவரின் வாழ்க்கையில் கண்ணீர் சிந்துகிறார்கள். அதை பார்த்து பெருமகிழ்ச்சி அடைகின்ற மனிதர்கள் இப்படியாக எதுவுமே மற்றவரின் நலனை கண்டு இது போன்ற செயல்களை செய்யக்கூடிய இந்த மனிதர்களை நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்படாதே. இவர்களுடைய எண்ணங்கள் இவ்வளவுதான் என்று சொல்லி என் பிள்ளை நீ உன்னுடைய வேலைகள் என்னவோ அதை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. கருப்பன் சொன்னது போல அவரவர் செய்கின்ற பாவம் அவரவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். மற்றவர்கள் சொல்ல வேண்டாம், அவர்களின் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா நான் செய்தது தவறு என்று. அதுவே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவர்களை நின்று கேள்வி கேட்டு இந்த வாழ்க்கையை விட்டு துரத்தி அடிக்கும் என்பதை மட்டும் நீ மறந்துவிடக் கூடாது. என் தங்க பிள்ளையே, கருப்பன் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உன் வாழ்க்கையில் உன்னை நன்மைப்படுத்தும். நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற மனிதர்கள், உன்னை காயப்படுத்துகின்ற மனிதர்கள் தெய்வத்தின் பெயரை சொல்லி உன்னை ஏமாற்றி என்பார்கள். இவர்களை எல்லாம் தெய்வமே ஒரு கை பார்த்து விடும் என்பதையும் நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் பெயரை சொல்லி அங்கே சாமி ஆடுவது போல தன் குடும்பம்தான், குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் தான் என்று, தாய் தந்தை தான் என்று இவையெல்லாம் தெரிகிறது என்றால் அங்கு தவறு நடக்கிறது என்றுதான் அர்த்தம். அந்த நொடியிலே நீ புரிந்து கொள்ளலாம். தனக்கு வேண்டியவர்களுக்கு ஒரு விஷயமும் தனக்கு வேண்டாதவர்களுக்கு ஒரு விஷயமும் என்று இவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக உன்னை அழிக்க நினைத்த இவர்களுக்கு ஒரு அழிவு காலத்தை நான் ஆரம்பித்து வைத்திருக்கின்றேன் அல்லவா? இந்த கருப்பண்ண சாமி சொன்னது போல நீ வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதை இன்றே குறித்து வைத்துக்கொள். இவர்களை தேடி நான் செல்ல போக வேண்டியதற்கு காரணம் என்ன தெரியுமா? சில காலமாக இவர்களை நடவடிக்கைகள் இந்த கருப்பனுக்கே மிகுந்த வேதனையை கொடுத்தது. இதையெல்லாம் இப்படியெல்லாம் செய்து உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற இவர்களை நான் இதற்கு மேலும் விட்டுவிடக் கூடாதல்லவா? இதற்கு மேலும் நான் விட்டுவிட்டோம் ஆனால் மேலும் மேலும் கஷ்டங்கள் ஒன்றே இங்கு பெருகி கொண்டிருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த கருப்பண்ண சாமி சொன்னது போல வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும். இவர்களால் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதும் உனக்கு நடக்கப் போவது கிடையாது. இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்காக ஒருபோது மனமுடைந்து விடாதே. எல்லாவற்றையும் நான் உன் வாழ்க்கையாக மாற்றிக் கொடுக்க நிச்சயமாக வருவேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்க பிள்ளையே, உன்னை தேடி வருகின்ற அத்தனை நன்மைகளும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக உன்னை தேடி வந்து உனக்கான நல்லதை நடத்தி தரும் என்பதை மறந்து விடாதே. கருப்பனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் தொடங்கிவிட்டது. உன்னுடைய துரோகியின் இல்லத்தில் அழிவு காலத்தை ஆரம்பித்து விட்டது என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு இருந்து கொண்டே இருக்கும்.